நேர்களே, இன்றைய vastu பகுதியில் சார் ரெண்டு மூணு இன்குவைரிஸ் இருக்குது. அதில் ஒரு பாம்பே இன்குவைரி இருக்குது, ஒன்று நம்ம தமிழ்நாட்டுடைய பல பேருடைய இன்குவைரிஸ் இருக்குது. பாம்பேயில் இருக்கிறவங்க, சார் எங்களுக்கு சின்னதாக இடம் இருக்குது sir, five hundred square feet இருக்குது. நாங்கள் நைட்டு கிச்சனை கழுவிட்டு சமையல் அறை அங்கேயே படுக்கிறோம், பெட்டை போட்டுட்டு படுக்கலாமா? ரெண்டாவது வந்து தென்னிந்தியாவில், சார் நாங்கள் வீட்டு வேலையை முடிச்சுட்டு சமையல்லையே நைட்டெல்லாம் படுத்துடுறோம், சில நேரம் எங்கள் அம்மா படுத்துக்கிறாங்க, அது மாதிரி படுக்கலாமா? எங்களுக்கு இடம் கம்மியாக இருக்குது, என்ன செய்யணும், அதை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சமையல் அறையில் படுக்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த கேள்வியிலேயே ஒரு பதிலுக்கு, சமையல் எந்த திசையில் இருக்குது அதை முன்ன பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு இடம் கம்மியாக இருக்குது அப்படின்னா படுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய வாரிசுகள், அதாவது கல்யாணம் ஆன பையன் பொண்ணு படுக்காமல் இருப்பதே மேல். ஏனென்றால் திருமணம் ஆன தம்பதிகள் வசதி இல்லை அந்த பட்சத்தில் படுக்கும் பொழுது சமையல் அறையில் பகவான் வாசுதேவுடைய வாசம் இருக்கும் அப்படின்னா அவர் அந்த இடத்துல இருப்பார். அது லக்ஷ்மியின் ஸ்தானம், அக்னேய ஸ்தானம். அந்த இடத்தில் திருமணம் ஆனவர்கள் படுக்கும் பொழுது அவர்கள் திருமண வாழ்க்கையின் சுகத்தை அனுபவிச்சால் அவர்களுக்கு சுக்கிரன் நீச்சமாக இருக்கும் ஜாதகத்தில். அந்த சுக்கிரன் பலஹீனமாக இருக்கும். சுக்கிரன் பலஹீனமாக இருந்தால் விந்துகளின் வலு இல்லாமல் இருக்கும், அதனால் வாரிசு இருக்காது. இப்போ நான் ஷூட்டிங்க்கு வரும் பொழுது ஆன் the வே கல்கத்தாலன்னு ஃபோன் வருது, சார் நாங்கள் டாக்டர்கிட்ட போனோம், அவருக்கு வந்து டாக்டர் குழந்தை ஆகாது என்று சொன்னார்.
அங்கேயும் இதே தான் பிரச்சனை, அங்கேயும் இதே தான் பிரச்சனை. ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சன், அதுவரை செவ்வாயும் பார்வையும் இருக்கு அந்த நீச்ச சுக்கிரனுக்கு. அப்பொழுது நானே கேட்டேன், அம்மா நீங்கள் படுக்கிற ரூமுக்கு எதிர்க்க கிச்சன் இருக்கா இல்லைன்னு வாசல் ஒன்று? சார் எங்களுக்கு ஒன் ரூம் கிச்சன் தான் சார் இருக்குது, இப்போ நாங்கள் வீடு கட்டின்னு இருக்கோம், அதனால் நான் தனியாக வந்துட்டேன், அதனால் எப்படி இருக்குது. ஓஹோ, கிச்சன் வந்து என்ன ஓப்பன் கிச்சன் மாதிரி இருக்குது, ஒரே ரூம்லேயே அங்கேயே படுத்துக்கிறாங்க. பெரிய ரூம், ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அதுலேயே ஒரு மேடையை போட்டாங்க, அங்கேயே படுத்துக்கிறாங்க, அங்கேயே கிச்சன் இருக்குது. சுக்கிரன் போய்விட்டது, குழந்தை இல்லை, மன கஷ்டம் வந்து விட்டது. அங்கே வயதான அப்பா அம்மா படுக்கலாம், அல்லது திருமணம் ஆகாமல் இருக்கிற ஆண் பெண்கள் படுக்கலாம், பாட்டிகள் இருந்தால் அவங்க படுக்கலாம். ஆனால் ஃபேன் எல்லாம் போடுங்க பாட்டி, ஆனால் அனலில் படுக்க சொல்லாதீங்க, எனக்கு பாவம் வந்து சேரும். பாட்டி உனக்காக தான் இந்த மாதிரி ஜோசியர் சொல்லிட்டாரு, அந்த மாதிரி நீ கிச்சன்லேயே போய் சமையல் அறையில் போய் பட, அங்கே ஃபேன் இல்லாமல் கொசு கடிக்கிற மாதிரி எல்லாம் இருந்தால் அதெல்லாம் பாவமாக போய்விடும்பா. இடம் இல்லைன்னா மாத்திரம் சொல்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஆனால் திருமணம் ஆன தம்பதிகள் எல்லாம் அங்கே படுக்கக்கூடாது. இப்போது பாம்பேயில் நானே ஒரு இடத்துல போகிறேன், கோடிக்கணக்கில் வியாபாரம், ஆனால் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வீடு, என்ன செய்யலாம்? அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, தெருக்கில் மதிய பகுதியில் சமையலறை. ஒரு பையன் சொல்கிறான், சார் ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, ரெண்டாவது வீடு ஃப்ளாட்டு ரெடி ஆகுது, அது வரைக்கும் நாங்கள் நைட்டு சமையலை சாத்திட்டு கொலாப்சல் கேட் இருக்குது, அங்கெல்லாம் டிசைன் டிசைனான கேட்ஸ் இருக்குது, அதனால் நாங்கள் படுத்துடுவோம், வீட்டில் பிரமாதமாக இருக்குது பார்த்தேன். அப்போ நான் சொன்னேன், அப்பா உனக்கு இங்கே வந்து எவ்வளோ வருஷமாக படுக்கிற அப்படின்னு. Sir two the three years அப்படின்னா. அப்போ உனக்கு பொண்ணு இருக்கான்னு கேட்டேன். இருக்குன்னா. அடுத்தது ரூம் மாற்றின பிற்பாடு நெக்ஸ்ட்டு குழந்தை யோசனை பண்ணுப்பா அப்படின்னு. என்ன சார் இன்னொரு பொண்ணு வரும் அப்படின்னு. பொண்ணு வருது, அதனால் எனக்கு ஒன்றும் தொல்லை கிடையாது. ஆனால் நீங்கள் கேள்வி கேட்டீங்க, எனக்கு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு. அதனால் கிச்சனில் படுத்தால் கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனை இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் பலஹீனமாக இருக்கும் பொழுது இந்த ஒய்எக்ஸ் பிரச்சனை உருவாகி உங்களுக்கு பெண்கள் அதிகமாக இருக்கும். இந்த காலத்தில் ரெண்டு குழந்தை பெற்றுக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது.
ஜென்ரேஷன் உடைய சிந்தனைகள் எல்லாம் மாறிவிட்டது. நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லலை, உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ ப்ராப்பரான இடத்துல படுக்கலாம். வயதானவர்கள் கண்டிப்பாக படுக்கலாம். ஸோ கிச்சனில் படுத்தால் இல் வாழ்க்கையில் ஈடுபடுறவர்கள் திடீர்னு தண்ணீர் வேணும், பானையில் கை வைப்பீங்க. அப்பொழுது உங்களுடைய கை எந்த எந்த இடத்துல பட்டிருக்கோ அந்த கை பானையில் படும் பொழுது பித்திரதோஷம் உருவாகும். ஏனென்றால் இரவு நேரத்தில் பானையில் பித்திரர்கள் வந்து உங்கள் தண்ணீரை குடித்து போவார்கள். அந்த நேரம் நீங்கள் அனுபவம் அனுபவம் பார்த்துட்டு அதில் அந்த கையை அங்கே தொட்டிங்கன்னா அது தோஷமாக மாறிவிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இல் வாழ்க்கையில் ஈடுபடுறவங்க இல் சுகத்தை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் சமையல் அறையில் படுக்கக்கூடாது. வயதானவர்கள், சின்ன பசங்க கண்டிப்பாக படுக்கலாம். நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் முடிஞ்ச அளவுக்கு சமையலில் படுக்காதீர்கள். அப்பொழுது நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.